Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் இரண்டு நாட்களில், அதாவது ஆறாம் தேதி அன்று உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பினால் கேள் என் செல்லமே. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை நான் பார்க்கின்றேன். அதில் சந்தோஷம் நிம்மதிகளை விட கஷ்டமும் கண்ணீரும் மட்டுமே இருப்பதை என்னால் உணர முடிகிறது. உன்னை தேற்றுவதற்கும் உன் வாழ்க்கையின் சுவடுகளை திருத்தி எழுத கர்ம வினைகளுடன் இந்த சாயப்பா போராடி வருகின்றேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு மட்டும் சிந்து. அதில் எப்போதும் துளியளவு கூட தவறில்லை. ஆனால் உன்னை துளி கூட, அதாவது உன்னை மதிக்கவே மதிக்காது ஏளனமாக பார்ப்பவர்களுக்காக உன் கண்ணீர் என்னும் பொக்கிஷத்தை வீணாக்காதே. உன் வலியினை நான் எப்படி புரிந்து கொள்ளாமல் இருப்பேன்? உனக்கு மன வலியை ஏற்படுத்தப்பட்டதற்கு நியாயம் கேட்கின்றாய். அதற்கு நிச்சயமாக இந்த சாயப்பா நியாயம் வழங்குவேன். அதுவரை நீ சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் தான் இருக்க வேண்டும். இதோ உன்னை வாட்டி வதைத்த கவலைகளை எல்லாம் மறையப் போகிறது. இன்னும் இரண்டு தினங்கள் மொத்தத்தில் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஏனென்றால் உனக்கான ஒன்று, உனக்கான சேர வேண்டிய ஒன்று உன்னை தேடி, உன் வீட்டை தேடி தானாக வந்து சேரப்போகிறது. அதன் மூலம் நீ அடையப் போகும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. என் வார்த்தையில் நம்பிக்கை வை. நீ எதையெல்லாம் தேடினாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் செல்ல பிள்ளைக்கு நல்ல காலம் வந்துவிட்டது, பிறந்து விட்டது. உன் வாழ்க்கையில் நான் விளக்கேற்றும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய பொறுமையும் என் மீது நீ வைத்த நம்பிக்கையும் ஆழமான நம்பிக்கையும் என்னை இப்பொழுது மெய் மிகவும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. உன்னுடைய கர்மா கடைசி கட்டத்திற்கு வந்துவிட்டது. உனக்கு எவ்வளவு சோதனைகளை சந்தித்து நீ இப்பொழுது அதை எல்லாவற்றையும் எதிர்கொண்டாய் என்பதை நான் நன்கு அறிவேன். என் செல்ல பிள்ளை, நீ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய், அவற்றையெல்லாம் நீ எவ்வளவு பொறுமையாக தாங்கிக் கொண்டாய் என்பது முதற்கொண்டும் எனக்கு நன்றாக தெரியும். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏறுமுகம் மட்டும்தான் என் செல்லமே. உன் உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் இன்றிலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக எல்லாவற்றையும் நீக்கி விடுவேன். எல்லா துன்பங்களும் நீங்கப் போகிறது. என் செல்லப்பிள்ளை, நீ சகல வளமும் நலமும் பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய். நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தானே அதிகம்.
நான் சொல்வதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். ஆகவே அந்த குழப்பத்திற்கான காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள், இவையெல்லாம் நல்லதா, அது நல்லதா, இது நல்லதா என யோசித்து யோசித்து குழம்புகிறோமே. அந்த இடத்தில் சரியான முடிவு எடுக்காமல் திணறுகிறோமே. இந்த மாதிரியான நிலையில் இப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்ற உன்னை இந்த சாயப்பா உன்னை சரியான இடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை வைத்து என்னை பின்தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையுடன் இரு, அதுதான் முக்கியம். திடமான மனதுடன் செயல்படு. நிச்சயமாக மூன்று நாட்களுக்குள் நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் நான் திருப்பி தரப்போகிறேன். நீ கஷ்டப்பட்டதை எல்லாவற்றையும் உனக்கு நிவர்த்தி செய்யப் போகிறேன். நீ நினைத்ததையெல்லாம் கனவா கனவில் கனவாக நினைத்ததையெல்லாம் நிஜமாக்கப் போகிறேன். முழு நம்பிக்கையுடன் முழு மனதாக சாயப்பாவை நம்பி என் நான் சொல்வதை கேட்டால் உனக்கான பலன் நிச்சயம் நிச்சயமாக வழி பிறக்கும். பல அதிசயங்கள் நடக்கும் என் செல்லமே. இதோ அதற்குத்தான் சொன்ன இன்னும் இரண்டு நாட்களில் உனக்கான ரெட்டிப்பு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன்னுடைய வேண்டுதல்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்ப்பதையும் கட்டாயமாக நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன் இந்த சாயப்பா. சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு, தைரியமாக இரு. கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், தடுமாற வேண்டாம், புலம்ப வேண்டாம், குழப்பம் வேண்டாம். மன நிம்மதியாக மனதை ஒருநிலைப்படுத்து. உன் இழப்பு உனக்கானது. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானது உன்னை தேடி வரும். நம்பிக்கையுடன் இந்த சாயப்பாவை மன் மனதுடன் நினைத்து கொண்டாலே எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும் என் செல்லமே. சில நேரங்களில் என் செல்லப்பிள்ளை நீ நீயாக இல்லை. மனதில் பல கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்து கொடுப்பேன் நிச்சயமாக. தயவு செய்து வருத்தத்துடன் இருக்காதே. முகமலர்ச்சியோடு இருந்தால்தான் என் செல்லமே உன்னை பார்ப்பதற்கு எனக்கு மகு மிகவும் ஆனந்தமாக இருக்கும். உன்னை இடையிலேயே கைவிடுவதற்காக உன்னை பாதுகாத்து வந்தேன். இறுதி வரை உனக்கு இந்த சாயப்பா பக்கபலமாக நான் இருப்பேன். நீ எவ்வளவு பொறுமை காத்தாய், இனியும் பொறுமையுடனே இரு. என்னை முழுமையாக நம்பு என் செல்லமே. உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நிச்சயம் நட்சத்திரமாக ஜொலிப்பாய்.
என்பது அவர்களுக்கு தெரியாது. அன்று நீ ஒளியாய் நிரம்பிய மகிழ்ச்சியாய் இருப்பாய். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நிச்சயமாக இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன். உன்னை எல்லா வகையிலும் அறிந்தவன் நான் தானே. உனக்கு எதை எப்படி எப்போது செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ நன்றாக இருப்பாய். எதற்காகவும் அவசரப்படாதே. நேரம் வரும்போது அதது தானாகவே நடக்கும். எனது நாமம் உன் நாவிலும் என் உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை உன்னை எந்த கெட்டதும் உன்னை அண்டவே அண்டாது. மகிழ்ச்சியுடன் இரு என் செல்லமே. நிச்சயமாக நீ உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. உனக்கு இந்த சாயப்பா சொல்வதை கேட்பாய்தானே? நான் அறிவுரை சொன்னால் நீ கேட்பாய்தானே? நிச்சயமாக நானே உனக்கு நின்று துணையாக நின்று காப்பேன். கோபத்தை விட்டுவிடு, போராட்டங்களை விட்டுவிடு, என்னையே சார்ந்திரு. உன்னுடையதை நான் தீர்த்து வைப்பதற்குள் உன் மனம் சஞ்சலப்பட்டு நான் தீர்த்து வைப்பதற்குள் உன் மனம் சஞ்சலப்பட்டு எதை எதையோ செய்து விடுகிறாய். அதற்காகத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பொறுமையாக இரு, அமைதியாக இரு என்று. நான் இருக்கிறேன் என் செல்லமே. உனக்கு பிடித்த மாதிரியே எல்லாவற்றையும் நடத்தி காட்டப் போகிறேன். சில விஷயங்கள் உனக்கு தெரியாமலே பல விஷயத்தை நான் உனக்கு நல்லதாகத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். இதை நீ பல நேரங்களில் பல இடங்களில் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். நாம் நினைத்தது ஒன்று, இங்கே நடப்பது ஒன்று. சாயப்பா எனக்கு நல்லதை செய்து விட்டார் என்று கண்கலங்கி என்னிடத்தில் நீ ஆனந்தத்தில் துள்ளி கேட்டு நன்றி சொன்னாய். அதையெல்லாம் நினைத்துப்பார். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.